அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் உயிரொளிர் அறிவே, அன்பெனும் அணுவுளமைந்த பேரொளியே, அகழ்வாரை தாங்கும் புவியே, செந்தமிழ் மொழியே, தேன் தமிழ் சுவையே, இங்கு கூடியிருக்கும் அவையே, அதில் இருக்கும் பெருந்தகையே, நேரிய பணி செய்ய காத்திருக்கும் கூரிய அறிவு படைத்த எம் இளம் காளையர்களே, கன்னியர்களே, உங்கள் அத்தனை பேரையும் வணங்கி முடித்து பேச போகிறேன் என் தலைப்பை பிடித்து. நான் நிவேதா, அரசு மேல்நிலைப் பள்ளி நஞ்சநாடில் பதினோராம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்பொழுது உங்களிடையே மது மற்றும் போதைப் பொருட்களினால் ஏற்படும் தீமைகளை பற்றி ஓரிரு வார்த்தைகள் பேச முன்வந்துள்ளேன். மனிதர்களை மிருகங்களாக்கி அவர்களை தவறான பாதையில் இட்டு செல்வதில் போதைப் பொருட்களின் பங்கு மிக பெரிதாக உள்ளது. போதி தர்மன் வாழ்ந்த மண்ணில் இப்படி போதையோடு வாழ்வதா? வாளும் வேலும் சுழன்ற கைகள் அது வாடையின்றி சுழல்வதா? மேதையாக வாழ்க்கையிலே சிறக்க வேண்டிய இளைஞனே பேதையாக பாதை மாறி போதையாக திரிகின்றாய். தாயின் ரத்தத்தை பாலாக குடித்த நீ தந்தையின் உழைப்பை தினம் மதுவாக குடிக்கின்றாய். மது குடிக்கும் மனிதனே, உன் மது எங்கே சென்றது? நீ குடித்த மதுபோதை உன் மதியை தினம் கொன்றது. சோகத்தை மறப்பதற்கே குடிக்கிறேன் என்று சொல்லாதே, நீ குடித்தளிந்த சோகத்தால் உன் குடும்பத்தை தினம் கொல்லாதே. போதையால் உடம்பு கெட்டு போகுது, குடும்பத்தில் உறவு பட்டு போகுது. பள்ளி மாணவன் முதல் வயதானவர் வரை இன்று போதைக்கு அடிமையாகி தன் சுய புத்தி இழந்து தவிக்கும் மானிடனே, பாச கயிற்றை யமனுன் மேல் வீசும் முன்னே வேண்டுகிறேன். வாழ்வது ஒரு முறைதான், ஏன் வாழ்வை சீரழிக்கிறாய்? வாழ்க்கையை அழகாக வாழ்ந்து பார், வாழ்க்கை உன்னை அழகாக்கும். மாளிகையின் கோபுரம் காட்டை அழிக்கும், சீரழிந்த மதுபானம் நாட்டை அழிக்கும். எல்லா விஷயத்துக்கும் விடாமுயற்சி தேவை, ஆனால் சரக்குக்கும் சிகரெட்டுக்கும் மட்டும்தான் விடும் முயற்சி தேவை. எல்லா விஷயத்துக்கும் விடாமுயற்சி தேவை, ஆனால் சரக்குக்கும் சிகரெட்டுக்கும் மட்டும்தான் விடும் முயற்சி தேவை. வாரம் ஒரு முறை அருந்தினால் மருந்து, தினமும் அருந்தினால் மரணம் தான் விருந்து. மது அருந்துவதால் உடலுக்கு புத்துணர்ச்சி கிடைப்பதாகவும் களைப்பு நீங்குவதாகவும் பலர் நினைக்கிறார்கள். ஆனால் அதனால் ஏற்படும் பின்விளைவுகளை யாரும் அறிவதே இல்லை. இன்றைய சமுதாயத்தில் அதிக அளவில் இயங்கும் தீய செயல்கள், வன்முறைகள், தவறான பழக்கங்கள் போன்றவற்றை அடியோடு அழிப்பதற்கு மது ஒழிப்பு மிக அவசியமான ஒன்றாகும். மது அருந்துவதால் மூளை, நரம்பு மண்டலம், கல்லீரல் பாதிப்புக்குள்ளாகிறது. அது மட்டுமா, பண்பாடு, கலாச்சார சீர்குலைவு, குடும்ப அமைதி கெடுதல், உடல் நலம் பாதித்தல், பொருளாதார இழப்பு என பல சிக்கல்களை சந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். நாட்டில் எப்படி ஜாதி ஒழிப்பு அவசியமோ அதே போல மது ஒழிப்பும் அவசியமான ஒன்றாகும். போதை பொருளை ஒழிப்போம், மனித மாண்பை காப்போம். மண்ணை வளமாக்கி மதுவை பிணமாக்கு, மண்ணை வளமாக்க மதுவை பிணமாக்கு. ஆறறிவு கொண்டது எதற்காக? ஆய்ந்து பார்க்கணும் அதற்காக. வாய்ப்பு கிடைத்தது வரமாக, பயன்படுத்தினேன் சரியாக. வணங்கி முடிப்பதே தமிழின் அறம், வணங்குவது என் இருக்கரம். விடை பெறுகிறேன் பேச்சு நிறுத்தி. வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி சொல்லி.